சூப்பரான இருபத்தி மூணு சென்ட் லேண்டு விற்பனைக்கு இருக்குங்க. பெருந்துறையில் அண்ணா சாலை ரவுண்டானிலேருந்து காஞ்சிக்குழப்பு ரோட்டில் நல்லப்பாஸ் தேட்டர்கிட்ட இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அறுபத்தி மூணு சென்ட் நல்ல அருமையான கா லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இது நம்ம சொந்தமாக பங்களா கட்டுறக்கோ, இல்லை கட்டி வாடகைக்கு விடுறக்கோ, இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறக்கோ அருமையான இடங்க. சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு தெற்கு பார்த்த மனையாக அமைஞ்சிருக்கு. இந்த தெற்கு பார்த்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸ் அகலம் அறுபத்தெட்டு அடி ரோட் ஃபேஸ் அகலத்தில் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் சைடு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி அகலம் நீளம் இருக்குங்க. அதே நார்த் சைடு வந்து அகலம் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு அடி இருக்குங்க. வெஸ்டர்ன் ஈஸ்ட் சைடு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தாறு அடி அகலம் இருக்குங்க. இது உள்ளுக்குள்ளே ஒரு போர், ஒரு அறநூற்றம்பது அடி போரோடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம சொந்தமாக ஒரு பங்களா கட்டுறக்கோ, இல்லை வீடு கட்டி விற்கிறக்கோ, இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறக்கோ, இல்லை உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் பர்பஸ்க்காகவும் ஒரு சென்டோட விலை வந்து எயிட் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுதுங்க. இந்த இடத்தோட ஒரு சென்டோட விலை எயிட் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறதுங்க. ஒரு சென்டோட விலை எட்டு லட்சங்க. இது நல்ல அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க. வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். மேலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.